அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. விண்ணையும் மண்ணையும் படைத்து அந்த மண்ணில் அழகான மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களில் பூமான் நபி கோமான் அவர்களை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஆமீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய பகிரங்க அழைப்பு அதை தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டு வர்றப்போ அவங்க எதிரிகள்லாம் இதை எப்படியாவது தடுத்துடலாம் அப்படின்னு பல முயற்சிகள் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா அந்த பல முயற்சிகளுமே எதிரிகள் வந்து தோல்வியே அடைஞ்சாங்க. அப்போ அந்த எதிரிகளுக்கெல்லாம் தோணுது, நம்ம செய்யக்கூடிய இந்த வழிமுறையில எந்த ஒரு பலனும் இல்ல, அப்படி அடுத்த கட்ட நடவடிக்கையா ஏதாவது நம்ம செய்யணும், வேற ஒரு மாதிரி செய்யணும் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு சமூக தலைவரும் அந்த எஜமானர் அவங்களுடைய ஆளுமை, அவங்க பார்க்கக்கூடிய ஆளுமைக்கு கீழ் உள்ளவங்களையும் அடிமையா இருக்காங்கல்ல அவங்களையும், அவங்கள யாராவது இஸ்லாத்தை ஏத்தாங்க அப்படின்னா அவங்கள துன்புறுத்தணும், கொடுமைப்படுத்தணும், அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் தோணுது. அதே போல இதை செய்யறதுல அந்த தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, குறைஷி தலைவர்களும் அவங்களுக்கு கீழே உள்ள எடுபடிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களும் முஸ்லீம் ஆகிறவங்களை வந்து முஸ்லீம்களை வாட்டி வதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க அவங்களோட சேர்ந்து. இந்த முக்கியமா குறிப்பா நம்ம யார சொல்லணும்னா, இந்த எளிமையா வாழக்கூடியவங்க, அந்த சாதாரண மக்கள் முஸ்லீம் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்கள அந்த குறைஷிகள், அதாவது அந்த எதிரிகள் படக்கூடிய தரக்கூடிய அந்த வேதனையை நம்ம சொல்லணும்னா அதை கேட்கும் போதெல்லாம் நம்மளுடைய உள்ளம் கசிந்து உருவும். அந்த அளவுக்கு அந்த எதிரிகள் வந்து இஸ்லாத்தை ஏத்தவங்களை கொடுமை செஞ்சு கஷ்டப்படுத்தினாங்க. இதே ஒரு செல்வந்தரும் செல்வாக்கும் உள்ளவங்களும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அபூஜஹல் வந்து அந்த செல்வந்தரும் செல்வாக்கும் உள்ளவங்க கிட்ட போய் நேரா போய் நின்னு என்ன தெரியுமா சொல்லுவானா, உன்னுடைய செல்வத்தையும் செல்வாக்கையும் ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டுவான். அதே அந்த செல்வந்தர் வந்து ஒரு பலமில்லாத ஒரு பலவீனமான ஆளா இருந்தா அடிச்சே துன்புறுத்துவான் அபூஜஹல். இதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய தந்தையுடைய சகோதரர்கள் சகோதரர் என்ன தெரியுமா செய்வாங்களா, இந்த முஸ்லீம முஸ்லீமா இருக்கக்கூடியவங்களை ஒரு அப்பாவி மனிதர்களா இருக்காங்கல்ல அவங்கள இந்த பேரிச்ச மரத்துடைய கீற்று பாயில அவங்கள சுருட்டி அவங்களுக்கு கீழே புகையை ஏற்படுத்தி அந்த அதுல உள்ள அந்த அப்பாவி மூச்சு திணற அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்துவாங்களாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தந்தையுடைய சகோதரர்.
உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அந்த இஸ்லாத்தை தழுவுன காரணத்தினால முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாய் வந்து, அதாவது அவங்களுடைய பேரப்புள்ளை இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டனால அந்த பேரப்புள்ளைய முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாய் வந்து சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனா அவங்க எப்படி வாழ்ந்தவங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இத இந்த வறுமை, அந்த பசி, பட்டினி, அதனால அந்த வறண்ட சூழ்நிலை, அதனால அவங்களுடைய உடம்புல உள்ள தோல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டாங்க. இதற்கப்புறம் சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை தழுவுன காரணத்தினால அவங்களுடைய நினைவு அவங்க இழக்கிற வரைக்கும் அவங்கள கொடுமைப்படுத்தி சித்திரவதை செஞ்சு செஞ்சு அந்த எதிரிகள் கொடுமைப்படுத்துவாங்களாம். நம்ம எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு சாதாரண ஒரு அடிமை, அந்த அடிமை எந்த அளவு இஸ்லாத்து தழுவுன காரணத்தினால எந்த அளவு தெரியுமா கொடுமை செஞ்சாங்க. கலஃபுடைய மகன் உமையா, உமையாக்கு அடிமையா இருந்தவங்க தான் நம்ம பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவுனாங்க. அந்த இஸ்லாத்தை தழுவுன காரணத்தினால உமையா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கழுத்துல கைத்த கட்டி சிறுவர்களுடைய கையில கொடுத்துருவான் உமையா. அந்த சிறுவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவ மலை பக்கத்து மக்கா பக் மக்கா பக்கத்து போயிட்டு அந்த கரடு முரடான மலை பாதைகள்ல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அந்த சிறுவர்கள் இழுத்துக்கிட்டே போவாங்க. அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கழுத்துல அந்த கயிறோடைய அச்சு பதிஞ்சிரும். அந்த அளவுக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கொடுமைப்படுத்துனாங்க. அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அஹத் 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 என்று மட்டுமே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நேரத்துல என்ன செஞ்சிட்டான்னா உமையா வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவ இறுக்கமா கட்டி கைகாலெல்லாம் நல்லா கட்டி விட்டு அந்த தடியால உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அடிச்சே துன்புறுத்துவான். அதோட விடல, சூரிய வெளிச்சத்துல அந்த வெப்பத்துல போடுவான். அதுக்கப்புறம் சாப்பாடு தண்ணி கொடுக்காம பசியால வாட்டி வதைப்பான். அந்த சுட்டெரிக்கக்கூடிய அந்த சூரிய வெப்பத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போட்டு அவங்க மேல அவங்க நெஞ்சி மேல பாறாங்கல்ல தூக்கி வச்சு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நோக்கி அந்த உமையா சொல்லுவான், என்ன தெரியுமா சொல்லுவான், நீ வந்து நீ சாகணும், நீ சா நீ சாகியே ஆகணும், இல்லையா முஹம்மதுடைய மார்க்கத்தை நிராகரிச்சு லாத்துங்கிற சிலையையும் உஸ்ஸாங்கிற சிலையை வணங்கணும், அப்பத்தான் நான் உன்னை விடுவேன், அப்பதான் இந்த வேதனை விட்டு நான் உன்னை விடுவேன் அப்படின்னு உமையா சொல்ல. அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய அந்த ஒரே வார்த்தை என்னத்தான், அஹத் அஹத் அஹத், ஒருவன் தான் ஒருவன் தான் என்று மட்டுமே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா இன்னொரு வார்த்தை உமையாவை பார்த்து சொல்றாங்க, இந்த அஹதை விட உனக்கு வேற எதுவும் வார்த்தை உனக்கு ஆவேசத்தை உருவாக்குனா அந்த வார்த்தை எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் அதையும் சொல்லுவேன் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ஒரு நாள் வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சித்திரவதைக்குள்ளாகி ரொம்ப துன்பத்துல அந்த கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடந்து போறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பிலால் ரலியல்லாஹு பார்த்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட இருக்கக்கூடிய ஹபசிங்கிற ஒரு அடிமைய பிலால் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பகரமா கொடுத்துட்டு யார பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கி அவங்கள வந்து உரிமை விட்டுறாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அஞ்சு இல்லைன்னா ஏழு ஊக்கியா வெள்ளி காசுகளை கொடுத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி உரிமை விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனார் யாசீர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் சுமையார் ரலியல்லாஹு அன்ஹா, இவங்க மூணு பேரும் மக்சூம் கிளையை சார்ந்தவங்க. அவங்க மக்சூம் கிளையை சார்ந்த ஒருத்தவங்களுடைய அடிமை, அதாவது முக்கீராவுடைய மகன் அபூ ஹுதைஃபா, அவங்களுடைய அடிமையா இவங்க மூணு பேர் இருந்தாங்க. இவங்க மூணு பேருமே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அதனால இவங்க மூணு பேரையுமே யாரு, அபூஜஹல் தலைமையில ஒரு கூட்டம் மக்கால இருக்கக்கூடிய அப்தஹ் அப்படிங்கிற இடத்துக்கு கூட்டி போறாங்க. அதுவும் மாலை மதிய நேரம். அந்த மதிய நேரத்துல அந்த சுடு வெயில்ல அந்த பாலைவன மணல்ல போட்டு இவங்க மூணு பேரையும் சித்திரவதை செஞ்சு கொடுமைப்படுத்துறாங்க. இத பார்த்த முத்தே முஹம்மது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாசிரின் குடும்பத்தாரே பொறுமையை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டுள்ளது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த எதிரிகள், அதாவது இறை நிராகரிப்பாளர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டத்தையும் அந்த சித்திரவதையும் தாங்க முடியாம யாசிர் அலி அல்லாஹ் அன்ஹு அங்கே வஃபாத் ஆயிட்டாங்க. அந்த வயசு முதிர்ந்த யாசிர் அலி அல்லாஹ்வுடைய மனைவி சுமையார் அலி அல்லாஹ் அவங்களுடைய வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி, அவங்க அவங்களும் இஸ்லாத்தை தழுவுனால அந்த அபூஜஹல் சுமையார் அலி அல்லாஹ்வுடைய பெண்ணுறுப்பிலே ஈட்டியால குத்தி அவங்கள வந்து அந்த இடத்திலே கொலை செஞ்சாங்க. இஸ்லாத்திலேயே கொல்லப்பட்ட, இஸ்லாத்துக்காக கொல்லப்பட்ட முதல் பெண்மணின்னா அது சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா தான். சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா அவங்களுடைய மகன் தான் அம்மார் அலி அல்லாஹ் அன்ஹு. அந்த அம்மார் அலி அல்லாஹ் அன்ஹுமே இதே மாதிரி வேதனைப்படுத்தினாங்க. அந்த பாலைவன மணல்ல, அந்த சுடு மணல்ல படுக்க போட்டு அவங்க நெஞ்சு மேல பாறாங்கல்ல வச்சு அதோட மட்டும் அந்த அம்மார் அலி அல்லாஹ் விடல. இன்னும் என்ன தெரியுமா செய்யறாங்க, தண்ணிக்குள்ள அந்த அம்மார் அலி அல்லாஹ் மூழ்கடிச்சு சித்திரவதை செய்யறாங்க. சித்திரவதை செஞ்சு அம்மார் அலி அல்லாஹ் நோக்கி அந்த எதிரிகள் சொல்றாங்க, நீ முஹம்மதை திட்டணும் இல்லையா, நீ லா துஸா அப்படிங்கிற சிலைய புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறாங்க. அந்த தாங்க முடியாத அம்மார் அலி அல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சிடறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. அவங்களுடைய கொடுமை, அவங்களுடைய வேதனை, அந்த சித்திரவதையை தாங்க முடியாத அம்மார் ரலியல்லாஹு அன்ஹா வேற வழியே இல்லாம அந்த நிர்பந்தத்தினால முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டிடுறாங்க. திட்டின பிறகு அந்த எதிரிகள் அவங்கள விட்டுடுறாங்க. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹா அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு ஓடோடி போறாங்க. ஓடோடி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, என்ன நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருங்க, தெரியாம நான் உங்களை திட்டிட்டேன், வேற வழி இல்லாம நான் திட்டிட்டேன், என்னால வேத அப்படின்னு சொல்லிட்டு வருந்தி மன்னிப்பு கேக்குறாங்க. அப்போ அல்லாஹு தாலா பதினாறாவது சூறால நூத்தி ஆறாவது ஆயத்துல இறக்குறான். அந்த ஆயத்தோட கருத்து என்ன தெரியுமா தெரியுமா அல்லாஹு தாலா சொல்றான், ஒருத்தவங்க இஸ்லா அல்லாஹ்வை நம்புறான், நம்பி பிறகு அல்லாஹ்வை நிராகரிக்கிறான் அப்படின்னா அவனை பற்றி கவனிக்கப்படும். அதாவது ஒருத்தவங்க வந்து அல்லாஹ்வை நம்புறாங்க, அவங்க உள்ள முழுக்க ஈமான் அல்லாஹ் தான் நிறைந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அல்லாஹ்வை நிராகரிச்சு பேசுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேற நிர்பந்தத்தின் காரணமா தான் பேசுறாங்க அப்படின்னா எந்த ஒரு குற்றமும் கிடையாது. அதே அவங்களுடைய உள்ள முழுக்க அல்லாஹ்வை நிராகரிப்பவனாவே இருந்து இந்த மாதிரி அவன் செய்யறானா அவனுக்கு அல்லாஹு தாலாவுடைய கோபம் இருக்கும், அல்லாஹு தாலா கடுமையான வேதனை கொடுப்பான் அப்படின்னு அல்லாஹு தாலாவே அம்மார் ரலியல்லாஹுக்காக இந்த ஆயத்தை இறக்குறான். இதற்கு பிறகு அஃப்லஹ் அபு புகை புகைஹார் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க அப்துத்தார் கிளையை சேர்ந்த ஒருத்தவங்களுடைய அடிமையாக இருந்தாங்க. இவங்க இஸ்லாத்தை தழுவுன காரணத்தினால இவங்களை எப்படி தெரியுமா வேதனை செய்யப்பட்டாங்க? இவங்களுடைய ரெண்டு காலையும் சங்கிலியால கட்டி இணைச்சு வச்சு இவங்களுடைய ஆடைகளெல்லாம் கலட்டிட்டு இவங்களை அந்த பாலைவன மணல்ல, அந்த சுடு மணல்ல இவங்களை படுக்க போட்டு, இவங்களுடைய குப்புற படுக்க போட்டு இவங்களுடைய முதுகுக்கு மேல பாறாங்கல்ல வச்சு கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தி சித்திரவதை செஞ்சாங்க. அப்போ அஃப்லஹ் அபு புகைஹார் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க சுய நினைவை இழக்கிற வரைக்கும் இதே மாதிரி அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒரு தடவை அந்த எதிரிகள் வந்து அஃப்லக் அஃப்லஹ் அபு புகைஹார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள என்ன செய்யறாங்கன்னா அவங்களோட ரெண்டு காலையும் கட்டி நல்லா கைத்தால கட்டி அவங்கள அந்த சுடு மணல்ல போட்டு அவங்களுடைய கழுத்தை நெரிக்கிறாங்க. அப்போ அவங்க சுய நினைவை இழந்துடுறாங்க. சுய நினைவை இழந்த உடனே அவங்க நினைச்சிடுறாங்க இவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சிடுறாங்க. இறந்துட்டாங்கன்னு நினைச்சு விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வழியை வந்து அஃப்லஹ் அபு புகைஹார் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து அவங்கள வந்து வாங்கி விலக்கி வாங்கி உரிமை விடுறாங்க. இஸ்லாத்துல இஸ்லாத்தை தழுவுன காரணத்தினால எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ அடிமைகள் எத்தனையோ செல்வந்தர்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, சித்திரவதைக்கப்பட்டிருக்காங்க, கொடுமை செஞ்சப்பட்டிருக்காங்க.
அதுல வரக்கூடியவங்க தான் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களுடைய எஜமானி யாருன்னா ஒரு பெண், அவங்களுடைய பேரு உம்மு அன்மார். அந்த பெண்ணுக்கு தெரிய வருது கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு. அந்த கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண் எப்படி தெரியுமா கொடுமை செய்யறா? அவங்களுடைய அவங்க வந்து பழுக்க காய்ச்சி வச்ச அந்த இரும்பால அவங்களுடைய தலையிலையும் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலையிலையும் முதுகுலையும் சூடு வச்சு கொடுமைப்படுத்துறா. அப்போ அந்த உம்மு அன்மார் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நோக்கி சொல்றா, என்ன தெரியுமா, நீ வந்து முகம்மதுடைய மார்க்கத்தை விட்டுரு அப்படின்னு சொல்றா. அதற்கு கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த மாதிரி நீ கொடுமைப்படுத்துறனாலையும் எனக்கு சித்திரவதை கொடுக்கறனாலையும் எனக்கு வந்து ஈமானும் மன உறுதியும் தான் அதிகரிக்குது என்று கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த காரணத்தினால கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள உம்மு அன்மார், அதாவது அவங்களுடைய எஜமானி மட்டுமே சித்திரவதைக்கல, மற்ற ஏனைய எதிரிகளுமே இறை நிராகரிப்பாளர்களுமே அவங்கள சித்திரவதிச்சாங்க. எப்படின்னா அவங்களுடைய முடியை பிடிச்சி இழுப்பாங்க, அவங்க கழுத்தை நெரிப்பாங்க, அவங்களுடைய அவங்கள நெருப்பு கங்கு மேல படுக்க போட்டு அவங்களுடைய அவங்கள கஷ்டப்படுத்துவாங்க. அப்போ அந்த நெருப்பு வந்து அந்த நெருப்பு அவங்களுடைய அவங்கள வந்து உடம்பெல்லாம் பொசுக்கும். அந்த நெருப்பு அவங்களுடைய உடலை பொசுக்கி அவங்க இடுப்புலேருந்து வரக்கூடிய அந்த கொழுப்பு இருக்குல்லவா, அது ஓடோடி வந்து அந்த உருகி வந்து அந்த நெருப்பையே அணைச்சிடுமா. அந்த அளவுக்கு கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அளவுக்கு இஸ்லாத்தை ஏத்த காரணத்தினால அவ்வளோ கொடுமை செஞ்சு அவ்வளோ சித்திரவதிக்கப்பட்டிருக்காங்க. ரோம் நாட்டை சேர்ந்த ஒரு அடிமை பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பேரு ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்க இஸ்லாத்தை ஏத்துட்டாங்கன்னு இவங்களுக்கு அவ்வளோ கொடுமை. அந்த கொடுமையில அவங்களுடைய கண்ணு, அந்த கண்ணு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. அதனால அவங்களுடைய கண் பார்வையை அவங்க இழந்துட்டாங்க. இத பார்த்த இறை நிராகரிப்பாளர்கள் எதிரிகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, இவங்களுடைய கண்ணை பறிச்சது அந்த லாத்துங்கிற சிலையும் உத் உஸ்ஸாங்கிற சிலையும் தான் இவங்களுடைய கண்ணை பறிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதற்கு ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நிச்சயமாக இல்லை, அல்லாவின் மீது ஆணையாக இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எனக்கு ஏற்பட்டது. அல்லாஹு தாலா நினைச்சானா இதை எனக்கு சரிப்படுத்தி எனக்கு குணமளிச்சு தந்துருவான் அப்படின்னு ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. அதை சொல்லி மறுநாளே அல்லாஹு தாலா அவங்களுடைய கண் பார்வையை சரி செய்தான். இதை பார்த்த மக்கா குறைஷிகள்லாம் என்ன சொல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து முகம்மதுடைய இதுவும் ஒரு சூனியக்காரன் அந்த ஒரு வேலையா தான் இருக்கும், சூனிய வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இதற்கு பிறகு அஸ்வத் அப்படிங்கிற எஜமானியோடைய அடிமைகள் தான் உம்மு உபைஸ் ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணி. அந்த பெண்மணி இஸ்லாத்தை தழுவுனாங்க. ஆனா அஸ்வத் எப்படிப்பட்டவன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு விரோதியா, கடுமையான விரோதியா இருந்தாங்க. அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுறவங்களாவும் அவங்களை எதிர்க்கிறவங்களாவும் அஸ்வத் இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய அடிமையா இருக்கக்கூடிய உம்மு உபைஸ் ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏத்த காரணத்தினால அவங்கள அவ்வளோ அணு அணுவா கொடு கொடுமை செஞ்சு சித்திரவதை செஞ்சு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. இதற்கு பிறகு அத்தோடைய மகன், அத்தியோடைய மகனா இருக்கக்கூடிய அம்ரு, இவங்களுடைய அடிமையா இருக்கக்கூடிய ஒரு பெண் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்ணை யாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்ப இஸ்லாத்தை தழுவல. அப்போ அந்த பெண்ணை உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அவங்களுக்கு களைப்பு, அது களைப்பாகிற வரைக்கும் சடைவடையாம அந்த பெண்ணை சாட்டையால அடிச்சுக்கிட்டு துன்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை நோக்கி சொல்றாங்க, நீ வந்து உன் நீ உன்னை சாவடிச்சே ஆவ, நீ மரணிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த பெண்ணு சொல்றாங்க, அப்போ இதே போல உன்னுடைய இறைவனும் உமக்கு இதை இந்த மாதிரி தண்டனையை கொடுக்கட்டும், கொடுப்பான் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. இதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏத்ததன் காரணமாக கொடுமை செய்யப்பட்ட அடிமை பெண்கள்ல ஒருவளா இருக்கக்கூடியவங்க நகுதியார் ரலியல்லாஹு அன்ஹா. இந்த நகுதியார் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அவங்களுடைய மகனும் இஸ்லாத்தை, அடிமைகள்ல இஸ்லாத்தை ஏத்தவங்க அவங்களும் ஒரு ஆளு. இவங்க ரெண்டு பேருமே அப்துதார் கிளையை சேர்ந்தவங்களுடைய ஒரு பெண்ணோடைய அடிமையா இருந்தாங்க. அதே இஸ்லாத்தை ஏத்த கொடுமை செய்யப்பட்ட அடிமையாக இருக்கக்கூடிய ஆண்கள், அந்த ஆண்கள்ல இருக்கக்கூடியவங்க தான் புகைரார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க இஸ்லாத்தை ஏத்ததின் காரணமாக இவங்க நினைவு இழக்கிற வரைக்கும் அவங்களுடைய புத்தி, அதாவது அவங்க வந்து பித்து பிடிக்கிற அளவுக்கு அவங்களை கொடுமை செஞ்சு அந்த அளவுக்கு அவங்களை கஷ்டப்படுத்தினாங்க. இதுக்கு இதை பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா, அந்த நகுதியார் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களையும் அவங்களுடைய மகளையும் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து விலை வாங்கி, இவங்களுக்கு விலை கொடுத்து இவங்களை வாங்கி உரிமை விட்டுறாங்க. இந்த உரிமை விட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹுவை பார்த்து அவங்களுடைய தந்தை அபூ குஹாஃபா கேக்குறாங்க, அபூபக்கரே, நீ வந்து ஒரு பலவீனமான ஒரு அடிமையை வாங்கி உரிமை விடுறியே, அதுக்கு பதிலா ஒரு பலமா, ஒரு திடாகத்தரமா, ஒரு சக்தி வாய்ந்த அடிமைகளை வாங்கினிய உரிமை விட்டா கூட, வாங்கி உரிமை விட்டா கூட உனக்கு பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அபூ குஹாஃபா சொல்றாங்க.
அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா சொல்றாங்க? இது வந்து அல்லாஹுக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடித்தானே நான் இதை செய்யறேன் அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அதற்கு அல்லாஹு தாலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து புகழ்ந்தும் அந்த முஸ்லிம் இஸ்லாத்தை வந்து தடுக்கிறாங்கல்லவா அந்த எதிரிகள், அவங்களை இகழ்ந்தும் அல்லாஹு தாலா தொண்ணூத்தி ரெண்டாவது சூறால நிறைய ஆயத்துக்களை சில ஆயத்துக்களை இறக்குறான். நம்ம நினைக்கலாம் ஏழ்மையானவங்க, செல்வந்தர்கள், அந்த அடிமைகள், அந்த ஆளுமைக்கு கீழே உள்ளவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் வேதனைப்பட்டு கொடுமை செய்யப்பட்டாங்கன்னு. நம்ம அப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சின்ன வயசு தோழர், அவங்க முதல் கலிஃபா இருக்க முதல் கலிஃபாவா இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுமே இந்த வேதனையில சிக்கி துன்பப்பட்டவங்க, அவங்களும் ஒரு ஆளு. இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ரெண்டு பேரையும் நௌஃபல் அப்படிங்கிறவன் என்ன செஞ்சானா, இவங்க தொழுக கூடாது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் காலை ஒரே கைத்தால கட்டி இணைச்சிட்டான். அப்போ நௌஃபல் நினைச்சிட்டா இவங்க தொழுக மாட்டாங்கன்னு. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு தொழுகுறாங்க. அவங்களுடைய கட்டை அவிழ்ந்து அவங்க தொழுகுறாங்க. அதை பார்த்த நௌஃபலுக்கு ரொம்ப பதறிட்டாங்க, ஆச்சரியம் அடைறாங்க, பயந்து போயிட்டாங்க, இது எப்படி அப்படின்னு. ஒரே கைத்துல இவங்க ரெண்டு பேருடைய காலையும் கட்டினால இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ரெண்டு பேருக்கும் கரீனைன், அதாவது இணைந்த இருவர் அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டுச்சு. இந்த கைத்தை கட்டினது நௌஃபல் அல்ல, இத கட்டினது தல்ஹாவுடைய சகோதரராக இருக்கக்கூடிய உஸ்மான் இப்னு உபைதுல்லா அப்படிங்கிற சில பேருடைய கூட்டு இருக்கு. நம்ம பார்த்த சம்பவங்கள்லாம் இருக்குல்லவா, அதெல்லாம் மக்கால முஸ்லிம்கள் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு நடத்தப்பட்ட அந்த வேதனை. நம்ம எளிமையா இருக்கக்கூடியவங்க சாதாரண மக்கள், இந்த மாதிரி மக்களை வந்து மக்கா குறைஷிகள் அதாவது எதிரிகள் வேதனைப்படுத்தும் போது அவங்களுக்கு எளிதா இருந்துச்சு. ஏன்னா அந்த எளிமையா இருக்கக்கூடியவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் கிடையாது, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட சண்டை போறதுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ஆளும் கிடையாதுல்ல. அதுக்காக இவங்களுக்கு ரொம்ப எளிதா இருந்துச்சு, இவங்களை வந்து கொடுமைப்படுத்துறதுக்கு ரொம்ப எளிதா இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு அடிமை, அடிமையை வந்து யார் கொடுமைப்படுத்துவானா அவங்களுடைய எஜமானாராக இருக்கக்கூடிய அவங்க தான் அந்த அடிமையை கொடுமைப்படுத்துவாங்க. இப்போ செல்வந்தர் செல்வாக்குள்ளவங்களா இருக்காங்க அல்லவா, அவங்கள யாராலையும் கொடுமைப்படுத்த முடியாது. ஆனா அவங்களுடைய கூட்டத்திலேயே அவங்க கீழே வேலை செய்வாங்கல்ல, அவங்களுக்கும் அந்த செல்வாக்குள்ளவங்களுக்கும் இடை இடைப்பட்ட அந்த குரோதத்தாலே அவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி யார் இஸ்லாத்தை ஏத்தாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுமையை அவங்களும் செஞ்சுக்கிட்டாங்க அவங்களுக்குள்ளே.
இந்த மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை எ- எத்தி வைக்கும் போது இத்தனை பேர் அவங்கள வந்து தடுத்து தடுக்கவும் செஞ்சிருக்காங்க, ஏத்துக்கிட்டவங்களும் இருக்காங்க. அந்த ஏத்துக்கிட்டவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. நம்ம நினைக்கலாம், நம் அவங்க எல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ஆனா அவ்வளோ வேதனைப்பட்டாங்க. ஆனா நம்ம பிறக்கும் போதே ஒரு இஸ்லாமியரா பிறந்திருக்கோம். இதற்கெல்லாம் நம்ம வந்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தினாலும் ப- எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம இலகுவா அல்லாஹு தாலா தீனை நமக்கு கொடுத்திருக்கான். அதனால கபருக்குள்ள நம்ம போற வரைக்கும் அல்லாஹு தாலா என்ன செய்ய சொன்னானோ அதெல்லாம் செஞ்சு, அல்லாஹு தாலா என்ன செய்ய வேணான்னு சொன்னானோ அதெல்லாம் நம்ம தவிர்ந்துகிட்டு பெருமானார் முத்தே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்பற்றிய சுன்னத்துக்களை நம்மளும் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹி தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.